மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பதற்கான நேரம் துவங்கிவிட்டது நண்பர்களே. இந்த நாளுக்காகத்தான் கோடான கோடி முருக பக்தர்களும் வருடம்தோறும் காத்து கொண்டிருப்பார்கள். அனைவரும் எதிர்பார்த்த மகா கந்த சஷ்டி விரதமானது இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி தொடங்கி 27 நாள் முடிவடைகிறது. முருகனுக்காக மாலை போடும் பக்தர்கள் 48 நாள் விரதத்தை மேற்கொள்வது வழக்கமாகும். அவ்வாறு மாலை போடுபவர்கள் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி விரதத்தை தொடங்கி அக்டோபர் 27ஆம் நாள் முடிக்க வேண்டும். இந்த 48 நாட்களும் எந்த அசைவு உணவுகளையும் எடுத்துக்கொள்ளாமல் தினமும் 2 வேளை குளித்து உடலையும் மனதையும் பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டியது அவசியமாகும். மேலும் சஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் பஞ்சகவ்விய விளக்கேற்றி முருகனை வழிபாடு செய்வது அவசியமாகும். அதோடு சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை படிப்பதால் எதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அது விரைவில் கைகூடும். நம்பிக்கையும் பொறுமையும் மனதில் நிறுத்தி முருகனை வழிபடுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.